Hi friends, Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, இன்னும் 10 நாளைக்குள்ளே நான் எப்படியும் தீபாவை கண்டுபிடிச்சிருவேன்னு கார்த்திக் கீதா கிட்ட சொல்லிட்டு சரவணனை பார்க்க போகிறாரு. கார்த்திக் இன்ஸ்பெக்டர் கிட்ட எங்கள் வீட்டில் இருக்கக்கூடியது தீபா இல்லைன்னு சொல்ல அதை கேட்ட சரவணன் ஷாக் ஆகுறாரு. என்ன கார்த்திக் சொல்கிறீங்க, அவங்க பார்க்குறதுக்கு அச்சு அசலாக தீபா மாதிரியே இருக்காங்களேன்னு கேட்க, ஆமாம் சார், நானும் அவங்கள ஃபஸ்ட்டு தீபான்னு தான் நினச்சேன், ஆனால் பேசி பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்க தீபா இல்லைங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சுதுன்னு சொல்கிறாரு. எனக்கு ஆரம்பத்திலேயே நீங்கள் தீபா விஷயத்தில் எதையோ மறைக்கிறீங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருந்தது கார்த்திக். சரி, அந்த பொண்ணு யாருன்னு சரவணன் கேட்க, எனக்கு யாருன்னு தெரியல சார். ரியாவும் ரம்யாவும் தீபாவை கடத்திட்டு போனதுக்கப்புறமா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுது. அம்மாவோட உயிரை காப்பாற்றணும்னா கண்டிப்பாக தீபாவை கூட்டிகிட்டு வரணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அந்த நேரம் நான் தீபாவை தேடி போகும்போது தான் இந்த பொண்ணை சந்தித்தேன். இவங்க கிட்ட தீபா மாதிரி நடிக்க சொல்லி தான் நான் கூட்டிகிட்டு வந்து அம்மாவோட உயிரை காப்பாற்றிருக்கேன் சார்னு சொல்கிறாரு. கார்த்திக் சரவணன் கிட்ட, சார் எனக்கு நீங்கள் அஃபிஷியலாகவும் அன்அஃபிஷியலாகவும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, இப்போ இன்னொரு ஹெல்ப்பும் நீங்கள் பண்ணணும்னு கேட்க, எதுக்காக கார்த்திக் ஹெல்ப்லாம் சொல்கிறீங்க, நான் என்ன செய்யணும்னு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. சார், தீபா கண்டிப்பாக எங்கேயாவது உயிரோடு தான் இருப்பாங்கன்னு எனக்கு மனசுக்கு தோணிகிட்டே இருக்குது சார். தீபாவை தேடி கண்டுபிடிக்க எனக்கு நீங்கள் உதவி பண்ணணும்னு கேட்க, கார்த்திக் அவ்வளோ பெரிய ராட்சத பள்ளத்தில் விழுந்தவங்க கண்டிப்பாக உயிரோடு இருக்க மாட்டாங்க, நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. இல்லை சார், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என் மனசுக்கு தீபா உயிரோடு இருப்பாங்கன்னு தான் தோணுது. அவங்கள தேடி கண்டுபிடிக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்க, சரி கார்த்திக்னு சரவணனும் ஒத்துக்கிறாரு. அப்புறமா சரவணன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அந்த கீதாவுடைய ஃபைலை எடுங்கன்னு கேட்குறாரு. கான்ஸ்டபிளும் அந்த ஃபைலை எடுத்து கொடுக்க சரவணன் செக் பண்ணி பார்க்குறாரு. யோ, இதில் அந்த ஃபோட்டோ இருந்ததில்ல, அதை எங்கன்னு கேட்க, சார் இங்கே தான் சார் இருந்துச்சுது, எங்கே போச்சுதுன்னு தெரியலையேன்னு கான்ஸ்டபிள் சொல்கிறாரு. சரி, இதில் அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அவங்கள உடனே கான்டாக்ட் பண்ணி அந்த கீதாவுடைய ஃபோட்டோவை அனுப்ப சொல்லுன்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, கான்ஸ்டபிளும் கர்நாடகா போலீஸ்க்கு கால் பண்ணுறாரு. கர்நாடகா இன்ஸ்பெக்டர் கிஷோர் ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அவர்கிட்ட கான்ஸ்டபிள், சார் நீங்கள் கொடுத்த ஃபோட்டோ மிஸ் ஆகிடுச்சுது, உடனே இந்த ஃபோட்டோவை அனுப்ப முடியுமான்னு கேட்க, சரிங்க சார் நான் அனுப்பி வைக்கிறேன்னு ஃபோன்லேயே கிஷோர் அனுப்பி வைக்கிறாரு. அந்த ஃபோட்டோவை கான்ஸ்டபிள் சரவணன் கிட்ட காட்ட அதை பார்த்து சரவணன் ஷாக் ஆகுறாரு. ஓ, போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்ச கீதா இப்போ கார்த்திக் வீட்டில் தான் தீபாவா இருக்கிறாளான்னு நினைக்கிறாரு. இதோட அந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது.